பிரச்சனை உண்டு, துக்கம் உண்டு, போராட்டம் உண்டு. ஆனாலும் நம் மத்தியிலே பரிபூர்ண ஆனந்தமும் இங்கே நித்திய பேர் இன்பமும் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வருடத்திலே நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பார்த்தோம். அப்போ தேவனை தேடுகிறவர்களுக்கு வேற என்னெல்லாம் நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது பதினாறாவது சங்கீதத்தின் பதினோராவது வசனத்திலே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளாக நாம போகும்போது முதல் காரியம் ஜீவ மார்க்கம், அதாவது வழி. மார்க்கம் என்றால் வழி, ஜீவனுக்கு போகக்கூடிய ஒரு வழி, சாவுக்கு போகக்கூடிய வழி அல்ல. ஆனால் மரண வழிக்கு தப்புவித்து நமக்கு ஜீவ மார்க்கத்தை காண்பிக்கின்றார் முதலாவது. இரண்டாவது பார்க்கும் பொழுது உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண சந்தோ ஆனந்தம். பாருங்க, அவங்க கொடுக்கிற கடவுள் எப்பவுமே கொடுக்கும்போது நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தேவன், இப்படி குறைவா கொடுக்கிறவரே இல்லை. போதுமா போதுமான்னு கேட்கிறவர் இல்லை, போதும் என்கின்ற அளவுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய அளவுக்கு பரிபூர்ணமான ஆனந்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். முதல்ல ஜீவ மார்க்கத்தை அவருடைய பிரசன்னத்திலே பெற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது பரிபூர்ண ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். மூன்றாவது உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. பாருங்க, பரிபூர்ண ஆனந்தம் மாத்திரமில்லை, நித்திய பேரின்பம். ஆண்டவர் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கின்றவராயிருக்கின்றார், பேரின்பத்தை கொடுக்கின்றவராயிருக்கின்றார். பிரச்சனை உண்டு, துக்கம் உண்டு, போராட்டம் உண்டு. ஆனாலும் நம் மத்தியிலே பரிபூர்ண ஆனந்தமும் இங்கே நித்திய பேர் இன்பமும் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வருடத்திலே நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய சமூகத்தை நாட வேண்டும், அவருடைய பிரசன்னத்தை நாட வேண்டும். அவர் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது எனக்கு ஜீவ மார்க்கம், எனக்கு நித்திய ஆனந்தம், எனக்கு நிறைய நிறைவான பரிபூர்ணமான ஆண்டவர் பேரின்பத்தை தருகின்றவராய் இருக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை தேடுகிறவர்களாய் இருக்க ஆண்டவரே ஆவலோடு தேடி வந்து ஜீவ மார்க்கத்தை பெற்றுக்கொண்டு பேரின்பத்தோடு வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.